صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. توسلنا ببسم الله وبالهادي رسول الله وكل مجاهد لله بأهل البدر يا الله. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله، على ياسين حبيب الله. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وقل رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعلني من لدنك سلطانا نصيرا. وقال رسول الله صلى الله عليه وسلم: ما بين بيتي ومنبري روضة من رياض الجنة. متفق عليه. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து வரும் பேரருளாளன் எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே கோடான கோடி புகழ் அனைத்தும். மக்கத்து ராஜா மதினத்து ரோஜா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் சத்திய வழியை பின்பற்றிய சஹாபா பெருமக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சித்திகீன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இங்கே கூடியிருக்கின்ற ஹாஜியாக்கள், ஹாஜிமார்கள், பெரியோர்கள், சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக நின்று நிலவட்டுமாகுக. அன்புக்குரிய பெருமக்களே, ஹஜ் மற்றும் உம்ராவுடைய விளக்க கூட்டத்திலே அசர் தொழுகை முதல் அமர்ந்திருக்கின்றீர்கள். பல்வேறு விளக்கங்களை நம்முடைய மஸ்ஜிதுடைய இமாம் மௌலானா மௌலவி ஹாஃபில் காரி ஏ எல் முகமது கமாலுதீன் பாக்கவி ஹசரத் அவர்கள் உங்களுக்கு எடுத்து கூறியிருக்கின்றார்கள். மக்காவிலே ஹஜ்ஜி செய்யக்கூடிய கிரியைகளை, அமல்களை ஓரளவுக்கு தெளிவாக திருப்தியாக சொல்லி முடித்து விட்டார்கள். அடுத்ததாக மக்காவிலிருந்து நாம் மதீனாவுக்கு புறப்பட வேண்டும். அப்படி புறப்படுகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துவா கேட்டிருக்கிறார். அந்த துவாவை அல்லாஹ் திருக்குர்ஆனிலே பதிவு செய்திருக்கிறார். ரப்பி அத்கில்னி முத்கல சித்கி வ அக்ரிஜ்னி முக்ரஜ சித்கி வஜஅல்னி மின் லதுன்க சுல்தானன் நசீரா. என் இரட்சகா, என்னுடைய நுழையும் இடத்தை நல்ல முறையிலே ஆக்கி வைப்பாயாக, எனது வெளியேறக்கூடிய இடத்திலையும் நல்ல வெளியேறக்கூடிய இடத்தையும் நல்ல முறையிலே நீ ஆக்குவாயாக, உன்னுடைய புறத்திலிருந்து உதவி செய்யக்கூடிய ஒரு ஆற்றலை எனக்கு கொடுப்பாயாக, எனக்கு வழங்குவாயாக. இந்த துவாவை ஓதிய வண்ணமாக மக்காவிலிருந்து மதீனாவுக்கு செல்ல வேண்டும். அப்படி செல்லும் அந்த நேரங்களிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்து ஓதிக்கொண்டே செல்ல வேண்டும். கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி கத்தஸல்லாஹு சர்ரஹுல் அஸீம், உலகிலே தோன்றிய மிகப்பெரிய இறைநேசர், வலிகள் கோமான் அவர்கள் ஹஜ் செய்து மக்காவிலிருந்து மதீனாவுக்கு செல்வதற்கு முன்னால் ஒரு கோடி சலவாத்தை ஓதினார்களாம். ஒரு கோடி சலவாத்தை ஓதி வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரவுலாவுக்கு முன்னால் நின்று ஒரு அற்பமான சலவாத்தை கொண்டு வந்திருக்கிறேன், சிறிதான சலவாத்தை கொண்டு வந்திருக்கிறேன், இதை நீங்கள் கபூல் செய்யுங்கள் என்று கண்ணீர் வடித்து கேட்டார்களாம். இந்த அடிப்படையிலே ஹாஜிகள் மக்காவிலே ஹஜ் செய்துவிட்டு மதீனாவுக்கு ஜியாராவுக்காக வேண்டி செல்கின்ற பொழுது அதிகம் அதிகம் சலவாத்துக்களை நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும். குறைஞ்சபட்சம் ஒரு பத்தாயிரம் சலவாத், அதிகபட்சம் ஒரு லட்சம் சலவாத். அந்த சலவாத்தோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புண்ணிய பூமி மதீனாவிலே போய் இறங்க வேண்டும். அங்கே இறங்கி நம்முடைய தங்குமிடத்திலே ஓய்வெடுத்து விட்டு நன்றாக குளித்து விட்டு அங்கே புத்தாடை அணிய வேண்டும். அந்த புத்தாடை வெள்ளாடையாக இருக்க வேண்டும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெண்மையான ஆடைகளைத்தான் விரும்பி இருக்கிறார்கள், அதிகமாக அணிந்திருக்கிறார்கள்.
அப்ப மதீனாவிலே புத்தாடை அணிந்து கொள்ள வேண்டும், சுருமாயிட்டுக் கொள்ள வேண்டும், அத்தர் பூசிக்கொள்ள வேண்டும், மிஸ்வாக்கு செய்து கொள்ள வேண்டும். இப்படி என்னென்ன சுன்னத்து இருக்கோ அத்தனை சுன்னத்துகளையும் நாம் பின்பற்றி மஸ்ஜித் நபவிக்கு சென்றவுடன் தஹிய்யத்தை மஸ்ஜித், மஸ்ஜிதுடைய காணிக்கை இரண்டு ரக்காயத்தை தொழுக வேண்டும். தொழுதுவிட்டு பிறகு ஜியாராவுக்காக வேண்டி நாம் பாபு சலாம் என்று எழுதியிருப்பார்கள். அந்த சலாம் வாசலிலே ஜியாராவுக்காக நாம் செல்ல வேண்டும். பெண்கள் பிற்பகுதியிலே செல்ல வேண்டும். ஆண்கள் முற்பகுதியிலும் பெண்கள் பிற்பகுதியிலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஜியாராவுக்காக வேண்டி செல்ல வேண்டும். சென்ற சென்றவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னாடியே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய மக்பரா வந்துவிடும். அவர்களுக்கு சலாம் மட்டும் சொல்ல வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் யா அபா பக்கர், சலாம் மட்டும் சொல்லணும். அடுத்தபடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்பரா வரும். அவங்களுக்கு சலாத்தையும் சலாமையும் சேர்த்து சொல்லணும். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ். ஏன்னா அல்லாஹ் திருக்குர்ஆனிலே ரெண்டையுமே சேர்த்து சொல்ல சொல்லுவான். சல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா என்று தான் சொல்லியிருக்கிறான். அவர்கள் மீது சலவாத்தையும் சலாமையும் சொல்லுகிறான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு சலாத்தையும் சலாமையும் சேர்த்து அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலுல்லாஹ். அடுத்தபடியாக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சலாம் மட்டும் சொல்ல வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் யா உமர் ஹலீஃபத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி சலாம் சொல்லி முடித்தவுடன் உள்ளே நிற்க விட மாட்டார்கள். வெளியே வந்து நம்ம துவாக்கள் செய்யலாம். நமக்கு ஹலாலான தேவைகள் என்ன இருக்கிறதோ அத்தனையும் வெளியே நின்று என்ன செய்யலாம், துவா கேட்கலாம். இப்ப ஜியாரா முடிந்து விட்டது. மதினாவுடைய தனிப்பட்ட சிறப்புகள் ஏராளமாக இருக்கின்றன. அதிலே ஒரு பதினோரு சிறப்புகளை மாத்திரம் நாம் இங்கே நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். மதினாவுடைய முதல் சிறப்பு, சொர்க்கத்தினுடைய ஒரு இடம் மதினாவிலே மாத்திரம்தான் இருக்கிறது, வேற எங்குமே இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா பைன பைத்தி வ மிம்பரி ரௌலத்தும் மின் ரியாதில் ஜன்னா. என்னுடைய வீட்டுக்கும் என்னுடைய மிம்பர் படிக்கும் இடையிலே சொர்க்க பூங்காக்களிலிருந்து ஒரு பூங்கா இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாளை மறுமையிலே கிடைக்கக்கூடிய சொர்க்கம் அது எப்படிப்பட்ட சொர்க்கம்? மாலா ஐனும் ரஅத் வலா உதுனும் சமிஅத் வலா ஹத்ர அலா கல்பி பஷர். எந்த கண்ணும் பார்த்திடாத, எந்த காதும் கேட்டிடாத, எந்த மனதிலும் ஊசலிடாத ஒரு பொக்கிஷமான சொர்க்கம் நாளைக்கு மறுமையிலே கிடைக்க இருக்கின்றது. அந்த சொர்க்கத்தினுடைய ஒரு பகுதி, ஒரு ஸ்தலம் மதீனாவில் தான் பெயர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹு அக்பர். ரௌதத்துல் ஜன்னா.
சொர்க்கத்தின் பூங்கா மதீனாவில் தான் பெயர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ரவுலத்துல் ஜன்னாவுக்குள் செல்கின் சென்ற பிறகு அல்லாஹ்விடத்துல கேட்கணும், யா அல்லாஹ் சொர்க்கத்துக்குள்ள கொண்டு வந்துட்டேன், இனி எனக்கு சொர்க்கத்தையே கொடுத்து விடு என்று கண்ணீர் வடித்து இரண்டு ரக்காயத்தை தொழுது கேட்க வேண்டும் ரவுலத்து ஜன்னாவிலே. ரவுலத்து ஜன்னாவிலே செல்வது சாதாரணம் அல்ல. எனக்கு ஆப்பு வச்சுட்டாங்க, ஆப்பே வச்சுட்டாங்க. அடிக்கடி நம்ம போக முடியாது, ஆப்பில் பதிவு பண்ணிட்டு தான் உள்ள போக முடியும். ஏன்னா அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு முக்கியமான இடம். போட்டி போடுவார்கள் உள்ளே செல்வதற்கு. அங்கே இருக்கக்கூடிய காவலர்கள் கொஞ்சம் கொஞ்சமா உள்ள விடுவாங்க. அங்க போய் ஒரு அரை மணி நேரம் தங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். சில நேரங்கள்ல பாங்கு சொல்லிட்டாங்கன்னு வைங்களேன், தொழுகை முடிச்சுதான் நம்மளை வெளியே விடுவாங்க.
ஹாஜிகள் அப்படிங்கிறது
ஒரு ஒரு மணி நேரம் கூட கிடைச்சோம். ஆக அடிக்கடி நாம் அந்த ரவுது ஜன்னாவுக்குள்ளே சென்று நம்மை சொர்க்கவாதியாக நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும்.
போத்துறது.
இது மதீனாவுடைய முதல் சிறப்பு.
ஆ
மதீனாவில் தான் சொர்க்கத்தினுடைய ஒரு இடம் பெயர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது. மதீனாவுடைய இரண்டாவது சிறப்பு என்னவென்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள், லா யதுகுலுல் தஜ்ஜாலு வல தாஊன்.
சரி.
மதீனாவுக்குள்ளே ஈமானை கெடுக்கக்கூடிய தஜ்ஜால் உள்ளே நுழைய முடியாது. நம்முடைய உடலை உடம்பை கெடுக்கக்கூடிய, உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய காலா நோயை மதீனாவுக்குள்ளே நுழையாது. இந்த சிறப்பு மதீனாவுக்கு மாத்திரம்தான் இருக்கிறது, வேற எந்த நகரத்துக்கும் இல்லை. எல்லா நகரங்களுக்கும் எல்லா ஊர்களுக்கும் குழப்பம் செய்யக்கூடிய தஜ்ஜால் வருவான், ஆனா மதீனாவுக்குள் வரவே முடியாது அவனால். அதுபோன்று நோயிலேயே மிக கடினமான நோய் கால்ரா நோய், அது இன்னொரு பெயர்ல கொரோனா நோயின்னு சொல்லலாம். இந்த மாதிரி கொடுமையான நோய்கள் மதீனாவுக்குள் வராது. இது மதீனாவுடைய தனிப்பட்ட சிறப்பு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மதீனாவுடைய மூணாவது சிறப்பு என்னவென்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மன் ஸல்லா ஃபீ மஸ்ஜிதி ஹாதா அர்பஈன ஸலாத்தன் குதிபத் லஹு மின் அஸாபின் நார் வ பரஅத்து மினன் நிஃபாக் வ பரஅத்து மினன் நார். மதீனாவிலே தங்கி தங்கியிருந்து நாற்பது தொழுகைகள், நாற்பது தொழுகைகள், அதாவது எட்டு நாட்கள் நாற்பது தொழுகைகளை யார் விடாமல் தக்பீர் தஹ்ரீமாவோடு தொழுகிறாரோ அவருக்கு மூணு சன்மானங்கள் வழங்கப்படும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதல் சன்மானம் பரஅத்து மினன் நார், நரகத்திலிருந்து அவர் விடுதலை பெறுகிறார். இப்ப நரக விடுதலை சீட்டு அவருக்கு வழங்கப்படும். இரண்டாவது பரஅத்து மினன் நிஃபாக், நயவஞ்சகத்தில இருந்து அவர் விடுதலை பெறுகின்றார். மூணாவது நஜாத்து மினல் அதாப், வேதனையிலிருந்து அவர் வெற்றி பெறுகிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக மதீனாவிலே நாற்பது தொழுகைகளை நாம் தொழுது விட்டால் உண்மையான மூமின் என்று நாம் முத்திரை குத்தப்படுகிறோம், சீல் வைக்கப்படுகிறது.
முனாஃபிக்கான மோமின் அல்ல, உண்மையான மூமின் என்று முத்திரை வைக்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே ஹுதைஃபத்துல் யமான் என்று ஒரு சஹாபி இருந்தார். அவருக்கு சிறப்பு பேரு சாஹிபு சிறு, ரகசியமுடையவர் என்று. ஏன்னு சொன்னால் அவர் முனாஃபிக்குகளுடைய பட்டியலை அவர் வச்சிருந்தார். யாரெல்லாம் முனாஃபிக்கு அப்படின்னு ஒரு முன்னூறு பேர்களை எழுதி வச்சு அந்த பட்டியலை அவர் வச்சிருந்தார். ஹுதைஃபத்துல் யமான் என்ற அந்த சஹாபி அவர்கள் பெரிய பெரிய சஹாபாக்கள் எல்லாம் அவர்கிட்ட போய் கேட்பாங்களா, என் பேர் அதுல இருக்கா அப்படின்னு. அனமின்ஹும், உங்க பட்டியலில் நான் இருக்கிறான்னு கேட்பாங்களா. குறிப்பாக உமர் ரலியல்லாஹு கூட அடிக்கடி அவரை பார்த்து கேட்பாங்களா, ரகசிய தோழரே, ரகசியத்தை காத்து கொண்டிருக்கக்கூடிய ஹுதைஃபத்துல் யமானே, அந்த முன்னூறு பேருடைய அந்த வரிசையிலே அந்த சீரியல்ல நான் இருக்கிறான்னு கேட்பாங்களா உமர் ரலியல்லாஹு. அது மட்டும் இல்லாமல் ஹுதைஃபத்துல் யமான் முனாஃபிக்குடைய ஜனாசாவில் கலந்துக்கிற மாட்டாங்க. முனாஃபிக்குடைய பட்டியலில் அவர் பேர் இருந்துச்சு, அவர் மௌத்தாயிட்டாரு, அவருக்கு ஜனாசா தொழு வைக்கும் போது அதுல ஹுதைஃபத்துல் யமான் இருக்க மாட்டார். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் பார்ப்பாங்க, ஹுதைஃபத்துல் யமான் இந்த ஜனாசாவுக்கு வந்திருக்காரா இல்லையா, இந்த ஜனாசாவில கலந்திருக்காரா இல்லையா. அவர் கலக்கலாம் உமர் ரலியல்லாஹு எஸ்கேப், அவங்களும் போயிடுவாங்க. காரணம் இந்த ஜனாசா வந்து முனாஃபிக், மோமின் அல்ல. இப்படிப்பட்ட இந்த முனாஃபிக்குத்தனத்தை, இந்த நயவஞ்சகத்தனத்தை மதீனாவிலே இருந்து நாம் நாற்பது வக்துகள் தொழுதால் அந்த நயவஞ்சகத்தன்மையிலிருந்து நாம் நீக்கப்படுகிறோம், நாம் பரிசுத்தமாக ஆக்கப்படுகிறோம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். ஆக மதீனாவுடைய தனிச்சிறப்பு, அங்கே நாற்பது வக்துகள் தொழுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். நம்மை ஜியாரத்துக்கு அழைத்து செல்லக்கூடியவர்கள் கூட லுகருக்குள்ளேயே கொண்டாந்து விட்டுருவாங்க. ஏன்னா லுகரை வந்து வீணாக்கிட மாட்டாங்க, லுகருக்குள்ளேயே கொண்டாந்து விட்டுருவாங்க. அந்த மாதிரி தான் ஜியாரத்துக்கு நம்ம போகணும். பஸ்ஸுகளில், வாகனங்களில், டாக்ஸிகளில் போகும்போது சொல்லித்தான் போகணும், லுகர் கொண்டாந்து விட்டுரு அப்படின்னு. நாற்பது வக்துகள் தொடர்ச்சியாக நாம் தொழுக வேண்டும். இது மூணாவது சிறப்பு. நாலாவது சிறப்பு என்னவென்று சொன்னால், மதீனாவிலேயும் உம்ரா இருக்கிறது. மக்கால உம்ரா இருக்கிற மாதிரி மதீனாவில உம்ரா இருக்கு. ஆனா மதீனாவில இருக்கக்கூடிய உம்ராவுக்கு இஹ்ராம்லாம் கிடையாது. மஸ்ஜிதே குபா என்று ஒரு பள்ளியாசல் இருக்கு, சிறப்புமிக்க பள்ளிவாசல். அந்த பள்ளியாசல்ல போய் ரெண்டு ரக்காயத்து அல்லது நாலு ரக்காயத்துன்னு ஒரு ஹதீஸ் இருக்கு. நாலு ரக்காயத்தை நாம் தொழுதால் கான லஹு அஜ்ரு உம்ரா, அவருக்கு உம்ரா செய்த நன்மை கிடைக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். நம்ம எல்லாம் ஜியாரத்துக்கு அழைத்து செல்வார்கள். அப்பொழுது மஸ்ஜித் குபாவில் நம்ம தொழுவோம், உம்ராவுடைய நன்மையை பெறுவோம். மதீனாவிலே இருக்கும் காலமெல்லாம் மஸ்ஜித் குபாவுக்கு நம்ம அடிக்கடி பேருந்துல போகலாம். பேருந்து அங்கே இருக்கு. பேருந்துல போனா ரெண்டு ரியால் மூணு ரியால் கேட்பாங்க. மஸ்ஜித் குபால போய் ரெண்டு ரக்காயத்து தொழுது அங்கேயும் உம்ராவுடைய நன்மையை நாம் பெற்றுக்கொண்டு இருக்கலாம். ஆக மஸ்ஜிது குபா என்பது உம்ராவுடைய நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறப்பான பள்ளிவாசல். அன்புக்குரியவர்களே, ஐந்தாவது சிறப்பு என்னவென்று சொன்னால், மதீனாவாசிகளை நாம் நேசிக்க வேண்டும், அவர்களை பிரியப்பட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யகீது அஹ்லல் மதீனத்தி அஹதுன் இல்லா அன்மா கமா யன்மாஉல் மாஉ ஃபில் மில்ஹி கமா யன்மாஉல் மில்ஹு ஃபில் மாஇ. யார் மதீனாவாசிகளுக்கு எதிராக சூழ்ச்சி செய்கிறாரோ அவர் உப்பு தண்ணீரிலே கரைவதை போன்று அழிந்து போவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்திருக்கார். இப்ப மதீனாவாசிகளுக்கு எதிராக நம்ம எந்த சூழ்ச்சியும் செய்யக்கூடாது. அவர்கள்ட்ட பொருள் வாங்கும் போது கூட பேரம் பார்த்து பேசணும், ரொம்ப அழுத்தமா பேரம் பேசிடக்கூடாது. அவர்களை எந்த வார்த்தைகளை கொண்டும் சாடி பேசிடக்கூடாது. அவர்களை நாம் சாடி பேசுவதும் அவர்களை வெறுத்து பேசுவதும் நம்முடைய அழிவுக்கு அது காரணமாக ஆகிவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவாசிகளை நம்முடைய உயிருக்கு உயிராக நேசித்து அவர்களை மரியாதை செய்ய வேண்டும் என்று சொல்லி காட்டினார்கள். ஆறாவது சிறப்பு, மதீனா நகரத்தையே நாம் நேசிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான இதா கதிம இலல் மதீனத்தி ஹர்ரக தாபத்தஹு மின் ஹுப்பில் மதீனா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியூருக்கு சென்று மதீனாவுக்கு திரும்புகின்றது, மதீனாவை பார்த்து விட்டால் தன்னுடைய வாகனத்தை குலுக்குவார்கள். மதீனாவுடைய முஹப்பத்தினால் என் நகரம் மதீனா வந்து விட்டது என்று தம் வாகனத்தை குலுக்கி குலுக்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவார்கள். ஆக மதீனமா நகரத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? மகிழ்ச்சியோடு பார்க்க வேண்டும். மதீனமா நகரத்திலே உட்கார்ந்து கொண்டு கவலையோடு இருக்கக்கூடாது, சங்கடத்தோடு இருக்கக்கூடாது. மதீனாவில் இருக்கும் காலமெல்லாம் மதீனாவை மகிழ்ச்சியாக சந்தோஷமாகவே பாவிக்க வேண்டும், பார்க்க வேண்டும். ஏழாவது சிறப்பு என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம ஜஅல் லிஃபை பரக்கத்தி கமா ஜஅல்த பி மக்கத்த மினல் பரக்கா. யா அல்லாஹ், மதீனாவுக்கு ஒரு பரக்கத்து கொடுத்ததை போன்று, மக்காவுக்கு ஒரு பரக்கத்து கொடுத்ததை போன்று மதீனாவுக்கு இரட்டிப்பாக இரண்டு பரக்கத்தை கொடுத்து வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சாங்க. அப்ப மக்காவை விட பரக்கத்தான ஒரு நகரம் மதீனா. அந்த மதீனா நகரத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய வளமான வாழ்வுக்காக வேண்டி அதிகமாக பரக்கத்தை கேட்க வேண்டும். எட்டாவது என்னவென்று சொன்னால், மதீனா நகரம் இருக்கிறதே கியாமத்து நாள் வரைக்கும் பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு நகரம். அல்லாஹ் உலகையெல்லாம் அழித்து விட்டு கடைசியாக மதீனாவை அழிக்க வேண்டுமா அழிக்க கூடாதா என்று அல்லாஹ் தஆலா தயங்கி தயங்கி மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மக்பராவை மட்டும் விட்டுவிட்டு மதீனாவை அழிப்பான் என்று ஹதீஸிலே வருகிறது. ஆக மதீனா கடைசி காலம் வரைக்கும் பாதுகாக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய அருளுக்கு சொந்தமான ஒரு இடமாக இருக்கிறது. ஒன்பதாவது சிறப்பு என்னவென்று சொன்னால், மதீனாவுடைய மண்ணை விட சிறந்த மண் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. இமாம் மூசா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தன் புர்தாவிலே படிக்கிறார்கள், லதீப யஅதிலு துர்பன் லம்மா அதுமஹு துபாலி முன்தஷிகின் மின்ஹு வ முல்தசிமி. மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய புனிதமான உடலை தாங்கி இருக்கின்ற மதீனாவுடைய மண்ணுக்கு எந்த மண்ணுமே நிகரில்லை. அந்த மண்ணை நுகரக்கூடியவர்களுக்கும் முத்தமிடக்கூடியவர்களுக்கும் தூபா சுபசோபனம் உண்டாவதாக என்று இமாம் பூசரி அவர்கள் படித்திருக்கிறார். மதீனாவுடைய மண்ணுக்கு அவ்வளவு சிறப்பு இருக்கு. எந்த அளவுக்குன்னு சொன்னா, மதீனாவுடைய மண் என்பது மெடிசன், மருந்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாராவது நோயாளி வந்து விட்டால், கொப்பளம் அல்லது அவருடைய உடம்புல காய்ச்ச, இந்த மாதிரி ஒரு நோயாளி நபியிடத்தில் வந்து விட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சப்பாபா இந்த கலிமா விரலிலே எச்சியை வைத்து மதீனாவுடைய மண்ணை தேய்த்து அந்த நோயுடைய இடத்திலே வைப்பார்கள். நோய் குணமாகி விடும் என்று ஹதீஸிலே வருது. இதன் அடிப்படையில் தான் சில ஹாஜிகள் மதீனாவிலிருந்து மண்ணை எடுத்துட்டு வர்றாங்க. நான் ஹஜ்ஜுக்கு போயிருக்கும்போது உஹது மலையிலிருந்து சிலர் கல்லை எடுத்துட்டு வந்துட்டாங்க. ஏன்னா உஹது மலை கல்லை பீரோல வச்சு அது தங்கமா மாறுது, தங்கம் நிறைய சேரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. ஆனா மதீனா மண்ணை நிறைய பேர் எடுத்துட்டு வர்றாங்க. எடுத்துட்டு வந்து நோய்க்காகவே பயன்படுத்துறாங்க. தன்னுடைய கபூர்ல வந்து அந்த மண்ணை போடுறதுக்காகவே வசியத் பண்றாங்க. மதீனா மண்ணுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு. அடுத்ததாக பத்தாவது சிறப்பு என்னவென்று சொன்னால், மதீனா என்பது நாம் மரணிப்பதற்கு மௌத்தாகுவதற்கு மிக அருகதையான ஒரு தகுதியான இடம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் இஸ்ததாஅ மின்கும் பில் மதீனா ஐ யமூத ஃபஇன்னி அஷ்ஹது. யார் மதீனாவிலே மௌத்தாகுவதற்கு முயற்சி செய்கின்றாரோ அவருக்கு நான் மறுமையிலே ஷஹாதத்தாக இருப்பேன், சாட்சியாக இருப்பேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப முன்னோர்கள் மதீனாவிலேயே வாழ்ந்து மதீனாவிலேயே மரணிப்பதற்கு பிரியப்பட்டாங்க. மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், மாலிக் மத்ஹபை தோற்றி வைத்த இமாம் அவர்கள், நம்ம மதீனாவில தான் மௌத்தாகணும், மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மக்பரா இருக்கக்கூடிய இந்த புனித பூமியில தான் மௌத்தாகணும் சொல்லி அவர்கள் ஃபர்தான ஹஜ்ஜை தவிர வேற ஹஜ்ஜுக்கே போகலையா, மதீனாவிலேயே இருந்தார்கள். மதீனாவை நேசித்தார்கள், அங்கே அடக்கமாகுவதற்கு பிரியப்பட்டார்கள் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல வந்து அஞ்சு விரல காமிச்சாங்க. மாலிக் ரஹ்மத்துல்லாஹி கனவுல வந்து அஞ்சு விரல காமிச்சிட்டு மறைஞ்சிட்டாங்க. இப்ப இவங்க சந்தோஷப்பட்டாங்க, நம்ம அஞ்சு நாள்ல மௌத்தா போகிறோம் அப்படின்னு. இருந்தாலும் நம்ம கனவுலக மேதை இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி போய் இந்த விளக்கம் கேட்போம். அவங்கள்ட்ட போய் விளக்கம் கேட்கிறாங்க. நேற்று இரவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல வந்து அஞ்சு விரலை காட்டிவிட்டு மறைந்து விட்டார்கள், என்ன விளக்கம்? அப்ப இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, அஞ்சு விஷயம் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்குமே தெரியாது என்று சூரத்துல் லுக்மானுடைய கடைசி ஆயத்தை ஓதி காமித்தார்கள். இன்னல்லாஹ இன்தஹு இல்மு ஸாஅ நிச்சயமாக உலகம் எப்பொழுது அழிவும், உலகம் எப்பொழுது அழியும் என்ற அறிவு அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். இடையிடையில புல்லா விட்டாங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டுல அழியும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அழியும், அழியல. அல்ல உலகம் எப்பொழுது அழியும் என்ற இந்த அறிவு, இந்த சூட்சமம், இந்த ஹிக்மத் அல்லாஹ்வுக்குமே சொல்லும். வயனஸிலு கைஸ், மழை எப்பொழுது பொழியும் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் அறியும். மூணாவது யஅலம் மா ஃபில் அர்ஹாம், கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய குழந்தையுடைய நிலைமைகள், பரிணாம மாற்றங்கள், பரிணாம வளர்ச்சிகள் அல்லாஹ்வுக்கு மாத்திரமே தெரியும். நாலாவது வயஅலம் மாதா தக்ஸிபு கதா, நாளைக்கு நம்ம என்ன சம்பாதிப்போம், என்ன வருவாய் ஈட்டுவோம், அல்லாஹ்வுக்கு தான் தெரியும், நமக்கு முடிவு பண்ண முடியாது. ஒமா தத்ரி நஃப்சும் பிஐ அர்தின் தமூத், எந்த பூமியில யார் மௌத்தாகுவாங்க அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த அஞ்சு விஷயம் அல்லாஹ்வுக்கு தெரியும் என்று இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் விளக்கம் சொன்ன பொழுது மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அதற்கு பிறகு மக்காவை விட்டு வெளியே செல்லவில்லை. மக்காவிலேயே தங்கி அங்கேயே அடக்கமாகுவதை பிரியப்பட்டார்கள். பெருமானாருடைய சகாதரத்துக்கு ஆளாகி விட்டார்கள். ஆக அருமையானவர்களே, மதீனாவுடைய பதினொன்னாவது சிறப்பு ஜியாரத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஜியாரத்து ஜன்னத்துல் பகீ, ஜியாரத்து உஹது சுஹதா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுதினமும் ஜியாரத் செய்வது மதீனாவுடைய சிறப்பு. எதிரில் இருக்கக்கூடிய ஜன்னத்துல் பகீ என்ற கபர்ஸ்தான் மிக சிறப்பான கபர்ஸ்தான், உலகத்திலே மிக சிறப்பான கபர்ஸ்தான். அங்கே பத்தாயிரம் சஹாபாக்கள் அடங்கியிருக்கிறார்கள். அஸ்வாஜின் நபி ஸல்லல்லாஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் அங்கே அடங்கியிருக்காங்க. மக்கால ரெண்டு பேர் அடங்கியிருக்காங்க, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, அதே போன்று மைமுனா பின்த் ஹாரிஸ், இந்த ரெண்டு பேரும் மக்கால அடங்கியிருக்காங்க. மற்ற மனைவிகள் எல்லாம் மதீனால தான் அடங்கியிருக்காங்க. ஏராளமான சஹாபாக்கள் ஜன்னத்துல் பக்கீல் அடங்கியிருக்காங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாலூட்டிய தாய் ஹலிமத்து சாதியா ஜன்னத்துல் பக்கீல் அடங்கியிருக்காங்க. அங்க போய் நாம் ஜியாரத் செய்ய வேண்டும். அதுபோன்று உஹது மலையை ஜியாரத் செய்கின்றது. அவருடைய அடிவாரத்திலே எழுபது சஹீதுகள் அடங்கியிருக்கிறார்கள், சோதாக்கள், உஹது சோதாக்கள் அடங்கியிருக்கிறார்கள். அவர்களை ஜியாரத் செய்ய வேண்டும். அப்படியே ஹந்தக்கு நடந்த இடத்துக்கு போனோம் என்று சொன்னால் அங்கே ஏழு பள்ளிவாசல்கள் இருக்கிறது, அதிலையும் நாம் நின்று துவா செய்ய வேண்டும். இப்படி மதீனாவுடைய சிறப்புகளை எடுத்துட்டால் ஏராளமாக இருக்கின்றன. நேரத்தின் அருமை கருதி இத்தோடு நாம் முடித்துக் கொள்கின்றோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மக்காவிலே நம்முடைய அமல்களை லேசாக்கி கபூல் செய்ததை போன்று மதீனாவிலேயும் அல்லாஹ் நம்முடைய அமல்களை கபூல் செய்து ஏற்றுக்கொள்வானாக, கபூல் செய்வானாக என்று கூறி உங்கள் அனைவருக்கும் எங்களுக்காக வேண்டியும் நீங்கள் துஆ செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அருளான ரவுதாவுக்கு முன்னால், மக்பராவுக்கு முன்னால் எங்களுடைய சலாமையும் சலாத்தையும் நீங்கள் சேர்த்து எத்தி வைக்க வேண்டுமாய் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.